சில பேர் சத்தமா பேச மாட்டாங்க. சில பேர் யாருக்கும் தெரியாம போராடுவாங்க. இந்த கதை அப்படிப்பட்ட ஒருத்தனை பற்றி. அவன் தினமும் எழுந்தான். ஒரே வாழ்க்கை, ஒரே போராட்டம். யாரும் கை கொடுக்கல, யாரும் கேக்கல. அவன் கஷ்டப்பட்டான். ஆனா அதை யாருக்கும் சொல்லல. ஏன்னா சொன்னா புரிஞ்சுக்க யாரும் இல்ல. சில இரவுகள் அவனுக்கு தூக்கம் வரல. ஒரே கேள்வி மனசுக்குள்ள ஓடிட்டே இருந்தது. நான் சரியா போறேனா? பதில் கிடைக்கல. அமைதி மட்டும் இருந்தது. அந்த அமைதிதான் அவன மெதுவா வலுவாக்கிச்சு. ஒரு நாள் அவன் ஒரு முடிவெடுத்தான். இனிமே யாருக்காகவும் நிரூபிக்க வேண்டாம். யாரோ பாராட்டணும்னு காத்திருக்க வேண்டாம். அவன் நிக்கிறது அவனுக்காக. வெற்றி ஒரே நாள்ல வரல. ஆனா அவன் தினமும் நின்றான். சோர்வோட, வலியோட, அமைதியோட. அதுதான் அவன வேற லெவலுக்கு கூட்டிச்சு. நீயும் அமைதியா போராடுறவனா இருந்தா இந்த கதை உனக்குதான். நினைச்சுக்கோ, நீ அமைதியா போராடுறவன் என்றால் ஒரு நாள் உலகம் உன் அமைதியையே கேட்கும். இந்த கதை உங்க மனச தொட்டுச்சா இந்த சேனலை Subscribe பண்ணுங்க. நீ தனியா இல்லன்னு நாம நினைவூட்டுவோம்.